Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Bihar தேர்தலில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் Waqf சட்டம் குப்பை தொட்டியில் வீசப்படும் என்று ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தலைவரும் இண்டி கூட்டணியின் முதல்வர் வேட்பாளருமான தேஜஸ்வி யாதவ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முஸ்லிம்கள் அதிகம் உள்ள கதிஹார், கிஷன்கஞ்ச் மற்றும் அராரியா மாவட்டங்களின் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய தேஜஸ்வி யாதவ், ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் முன்னாள் தலைவரும் பீகாரின் முன்னாள் முதல்வருமான லாலு பிரசாத் யாதவ் ஒருபோதும் வகுப்புவாத சக்திகளுடன் சமரசம் செய்து கொண்டதில்லை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வராக உள்ள நிதிஷ்குமார் வகுப்புவாத சக்திகளுக்கு எப்போதும் ஆதரவு கொடுத்ததால் தான் RSSும் அதன் கிளை அமைப்புகளும் வகுப்புவாத வெறுப்பை பீகாரிலும் நாட்டிலும் பரப்பி வருகின்றன. பூர்ணியா, அராரியா, கிருஷ்ணகஞ்ச் மற்றும் கதிஹார் மாவட்டங்களை கொண்ட சீமாஞ்சல் பகுதியின் வளர்ச்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தான் பீகாரில் மிகவும் ஏழ்மையான பகுதியாக சீமாஞ்சல் உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சீமாஞ்சலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக சீமாஞ்சல் மேம்பாட்டு ஆணையம் அமைக்கப்படும் என்றும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையும் உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகமும் சீமாஞ்சலில் கட்டப்படும் என்று தேஜஸ்வி யாதவ் கூறினார்.